வயலூர் என்ற செழிப்பான கிராமத்தில் இரவில் காட்டு விலங்குகள் அடிக்கடி வருவதால் விவசாயிகள் தங்கள் வயல்களை கவனமாக காவல் காத்து வந்தனர். ஒரு நாள் கிராம மக்கள் நெல் வயல்களில் ஒரு புலி பயிர்களுக்கு மத்தியில் அமைதியாக மேய்ந்து கொண்டிருப்பது போல் விசித்திரமான காட்சியைக் கண்டனர். பயம் வேகமாக பரவியது. யாரும் அதன் அருகில் செல்லத் துணியவில்லை. ஆனால் சூரியன் உதித்ததும் ஒரு தைரியமான விவசாயி அருகில் சென்று சத்தமாக சிரிக்கத் தொடங்கினான். அது புலியே அல்ல, அது ஒரு பசு என்றான். வயல்களில் சுதந்திரமாக மேய்வதற்காக, மற்றவர்களை பயமுறுத்துவதற்காக அதன் உடலை சுற்றி தளர்வாக கட்டப்பட்ட ஒரு புலியின் தோலை அது அணிந்திருந்தது. ஒரு பசு புலியின் தோலை அணியலாம், ஆனால் அதனால் ஒருபோதும் புலியாக மாற முடியாது என்றார்கள் விவசாயிகள். அதே கிராமத்தில் மருதன் என்றொருவன் வாழ்ந்து வந்தான். தன் ஆசைகளையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியாத அவன் தன் பொறுப்புகளிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு துறவியாக மாற முடிவு செய்தான். ஆனால் விரைவில் அவனது கண்கள் ஆசையுடன் அலைவதையும், அவனது நாக்கு பொய் பேசுவதையும், அவனது கைகள் தனக்கு சொந்தமில்லாதவற்றை தேடுவதையும் மக்கள் கவனித்தனர். ஒரு துறவியைப் போல் உடையணிந்திருந்தாலும் அவனது மனம் அடக்கப்படாமல் இருந்தது. கிராமத்தின் பெரியவர் ஒருவர் அமைதியாக, வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்த்துமேய்ந் தற்று. மனத்தை அடக்க முடியாதவர் துறவு கோலம் பூணுவது பசு ஒன்று புலித்தோலை போர்த்திக் கொண்டு பயிரை மேய்வது போன்றதாகும். அப்படிதான் மருதனும் மனதை கட்டுப்படுத்தாமல் புனிதமான தோற்றத்தை அணிந்திருக்கிறான் என்றார்.